நம்ம இன்றைக்கி பார்த்துக்கிட்டு இருக்கிறது பாரம்பரிய வைத்தியம். பாரம்பரிய வைத்தியத்தில் முகப்பருவை சரி செய்கிறதுக்கான மருத்துவம். இன்றைக்கி முகப்பரு வந்துச்சுன்னா அப்படியே கிள்ளி எடுத்துடுறாங்க. அந்த இடம் வந்து நிறைய பள்ளமாயிடும், இல்லைன்னா கருப்பாயிடுது, முகமே அசிங்கமாகி புண்ணாக்கிறாங்க. அது இல்லாமல் சீக்கிரமாக சரி செய்கிறதுக்கு இன்றைக்கி என்னென்னமோ வந்திருக்கு. நம்ம முக்கியமாக நோனி இலை, இதுதான் நோனி பழம், அதனுடைய இலையை பயன்படுத்துகிறோம். கசகசா, எருமை தயிர், பூந்திக்காய், பேய் பீர்க்க இலை, இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து இப்போ நம்ம மருந்தாக தயாரிக்க போகிறோம்.
முகப்பருக்கள் மாறுறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். முகப்பருக்கள் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் சின்ன வயசு 15 வயசுலேருந்து ஒரு 25 வயசுக்குள்ளே உள்ளவங்களுக்கு முகப்பருக்கள் வரும். அது வந்து இயற்கை. ஆனால் அதை கிள்ளி விடுறாங்க, கிள்ளி விட்டு புண்ணு பெருசாக வருது அப்படின்னாக்கா யாருக்கெல்லாம் அதிகமாக வந்து முகப்பருக்கள் வருது அப்படின்றத பார்க்குறப்போ ஆண்கள் வந்து அதிக மாமிச உணவுகள், எண்ணெய் பண்டங்கள் அதிகம் சாப்பிட்றவங்களுக்கு, மலச்சிக்கல் உள்ளவங்களுக்கு அதிகமாக வந்து அந்த முகப்பருக்கள் வரும் கன்னங்களில். அதே பெண்களை எடுத்துக்கிட்டிங்கனாக்கா அவங்களுக்கு மாத ஒழுக்கு சரியாக வெளியாகலை அப்படின்னு கருப்பையில் பிரச்சனை உள்ளவங்களுக்கு அதிகமாக வந்து அந்த pimples இதெல்லாம் வரும். அதே நேரத்தில் அவங்களுக்கும் மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கணும். எண்ணெய் பண்டங்கள், கொழுப்பு சத்து அதிகமாக உள்ள பொருள்களை சாப்பிட்றத குறைச்சி சாப்பிட்டுக்கிறணும் அவங்க. அப்படி அவங்களுக்கு அதிக pimples வருது, அது வந்து ரொம்ப வலியாக இருக்குது, பெருசாகுது அப்படின்னாக்கா அதை வந்து நம்ம இயற்கையிலேயே சரி பண்ணிடலாம். கிள்ளாமல் இருந்துட்டிங்கனாக்கா முகப்பருக்கள் தானாகவே வந்து உதிர்ந்துரும். முகப்பருக்கள் வந்து சரியாகிறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். நோனி இலை இதில் கொஞ்சமாக ஒரு துண்டு அளவுக்கு, ஒரு வெற்றிலை அளவுக்கு எடுத்துக்கிட்டால் போதுமானது. அது கூட பேய் பீர்க்க இலை 2, இது ரெண்டையும் அரைச்சி கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்குறோம். இப்போ இது கூட கசகசாவும் பூந்திக்காயும் சேர்ந்து அரைச்சி எடுத்த பொடி ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டால் போதுமானது. எருமை தயிர், இந்த கலவையை நல்லா கலந்துட்டு இந்த கலவையை அந்த நோனி இலை எடுத்து அதில் நல்லா ஃபுல்லாக படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நம்ம முகத்தில் அப்படியே அப்பிட்டு ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் அப்படியே கண்ணை மூடி இருந்துட்டு அதுக்கப்புறம் வெறும் பச்சை தண்ணியில் வந்து முகத்தை கழுவிட்டே வந்தீங்கனாக்கா உங்களுக்கு அந்த pimples இருந்த இடமே தெரியாமல் போயிடும். முகமும் பளபளக்கும். ஸ்கின்னுக்கு அடியில் இருந்து கிருமிகள், நச்சு கிருமிகள், சிறு சிறு கிருமிகள் இருக்கிறது அந்த இதெல்லாம் வந்து சாவடிச்சிரும். ஸ்கின் நோய் வந்திருக்க மாதிரி கண்ணை கருப்புகள் இருந்தாலும் அதையும் சரி பண்ணிடும். இதை முகத்தில் வந்து ஒரு வாரத்துக்கு போட்டுகிட்டே வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு pimples இருந்த இடமே தெரியாமல் போயிடும். pimples வர்றதும் கட்டுப்படும்.
முகப்பரு மாறுறதுக்கு நோனி இலை, பூந்திக்காய், பேய்ப்பீர்க்க, எருமை தயிர், கசகசா இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து மருந்தாக தயாரிச்சிருக்கோம். அதை அப்படியே இந்த நோனி இலையில் வச்சாச்சு. இந்த நோனி இலையில் இருக்கிறத இந்த மாதிரி இருக்கிறத எடுத்து அப்படியே முகத்தில் பொத்திடணும். அப்படியே இப்படி வச்சு முகத்தை இப்படி மூடி ஒரு அரை மணி நேரம் படுத்தோம்னா அந்த முகப்பருக்களில் இருக்கிற நச்சு கிருமிகள் எல்லாம் அதில் இருக்கிற அந்த மருந்தில் வந்து பட்டு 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 எல்லாமே முகம். அதுக்கப்புறம் அந்த இலையை எடுத்துடலாம். எடுத்துட்டு நல்லா குளிர்ந்த நீரில் முகத்தை கழுவுங்க. இப்படி வந்து ஒரு வாரத்துக்கு இதேமாதிரி தொடர்ச்சியாக செய்யும்போது முகம் அழகாயிடும். முகத்தில் இருக்கிற கரும்புள்ளிகள் கூட மாறிடும். முகம் அழகாகிறதுக்கு, இந்த முகப்பரு போகிறதுக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.